Hi friends, welcome to my channel. En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் உள்ள பச்சை மிளகா இல்லை இல்லை பச்சை மிளகாவை பழுக்க விட்டு அதுதான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, நம்ம மாடித்தோட்டத்தில் வந்து நிறையா பச்சை மிளகா செடி இருக்குது. எதுவுமே நான் விதை போடலை, எல்லாமே கிச்சன் வேஸ்ட்லேருந்து அந்தந்த பாட்டிலேருந்து தானாகவே முளைச்சி வந்தது. இப்போ காட்டுறது வந்து ஒரே செடி தான், ஒரே பாட்டில் அந்த செடியில் அது இவ்வளோ மிளகா இருக்குது. இதே மாதிரி தான் எல்லா மா எல்லா செடியிலையுமே நிறைய கொத்து கொத்தாக பழம் பழுத்துருக்கு. கா இப்போ கொத்து கொத்தாக பச்சை மிளகா காய்ச்சிருந்தது. நான் அவ்வளோ பச்சை மிளகாவையும் யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு தான் பழுக்க விட்டுட்டேன். மிளகாவும் சரியான காரம். இதுவும் பாருங்கள், இது கருவேப்பிலை செடியில் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நான் செடியை பார்த்து செடி சின்னதாக இருக்குது, ஆனால் காய் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. மிளகா ஒன்று ஒன்றும் நல்லா நீள நீளமாகவும் இருக்கும், அதே சமயம் சரியான காரமாகவும் இருக்கும். அதனால தான் சேர்ந்து பழுக்க விட்டுட்டேன். வர மிளகாவுக்கு போட்டு மிளகாத்தூள் அரைச்சி பார்க்கலாம், ஃபஸ்ட் டைம் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து காய வச்சு அறுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா மிளகாயுமே காய பழுக்க விட்டுட்டேன். பழுக்க விட்டுமே ரெண்டாவது ரவுண்டுமே அவ்வளோ பச்சை மிளகா பறித்தோம், அவ்வளோ ப பழுத்த மிளகா பறித்தோம். இது ஃபஸ்ட் ரவுண்டு, ஃபஸ்ட் டைம் பறித்தது. எவ்வளோ பறிச்சிருக்கோன்றதை உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். மிளகா ஒன்று ஒன்றும் அதே மாதிரி எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன மிளகாலாம் கிடையாது, நல்லா நீள நீளமான பெரிய பெரிய மிளகா. மிளகா நீள இந்த மாதிரி சரியான காரமும் வேறு. செம மிளகா. நானே எதிர்பார்க்கல என்னடா இவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்ட்டு. பச்சை மிளகாய் எவ்வளோ தான் பறித்து பறித்து எடுத்தாலும் அது வந்து நிறையா இருக்கிறனால யூஸ் பண்ணவும் முடியல, ரொம்ப காரம் இருக்க வேற. அதனால சரின்னு காய பழுக்க விட்டுட்டேன். இது மஞ்சள் செடியில் உள்ள பச்சை மிளகா, பச்சை மிளகா செடி. இதுவும் பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குதுன்னு. எல்லாம் அது அது வந்து கருவேப்பிலையில் இருந்துச்சு, இது வந்து மஞ்சளில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து மாங்காய் மரம், மாங்காய் மரம் செடி வச்சுருந்தேன், அதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ட்ரம்முன்றனால நான் அதில் நான் போட்டிருந்தேன். பார்த்தா அதுவும் முளைச்சி நிறையா வந்திருக்குது. இந்த பாருங்கள், எல்லா மிளகாயுமே பறிச்சிடலான் இருக்கேன் நான் இன்றைக்கி. எல்லா நிறையா எல்லாத்தையும் பழுக்க முக்கால்வாசி பழுக்க விட்டுட்டேன். அதுக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பச்சையாக இருந்ததை மட்டும் சரி வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கலாம், மீதி எல்லாத்தையுமே பழுக்க விட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் பறிக்கவே இல்லை. பார்த்தா மாடியில் பார்த்தோம்னா சீரியல் செட்டு போட்ட மாதிரி சிகப்பு கலரில் எல்லா செடியிலையும் சூப்பராக இருந்துச்சு பார்க்க. ஆனால் செம்ம கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே சிகப்பு கலரில் கலர்ஃபுல்லாக சீரியல் பல்ப் போடுவாங்கள்ல அந்த மாதிரி கலர் கலராக இருந்துச்சு. பார்க்க ஆசையாகவும் இருந்தது. சரி விட்டால் வீணாகவும் போயிடுமேன்னு சொல்லி தான் எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். பச்சையிலையும் அந்த பச்சை கலர் செடியில் சிவப்பு கலரில் இது மின்றது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. எல்லாத்துலேயுமே இருந்துச்சு. வேறு போனோம்னா அந்த மிளகா கா தேட வேண்டியதில்லை, நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த சிவப்பு கலரே காட்டி கொடுத்துரும். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு சிகப்பு.
எல்லா மிளகாயும் பறிச்சோம். ரோஸ் செடி முத கொண்டு பச்சை மிளகா செடி முளைச்சிருந்துச்சு. ஏன்னா ரோஸ்லேயுமே அந்த கிச்சன் வேஸ்ட்லாம் போடுவோமா, அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போடும்போது அதில் விழுந்த வர மிளகா விதை வந்து காய்ச்சிருச்சு. இப்படி நல்ல வர மிளகா வளர்ந்துருக்கும் போல இருக்கு. அதனால தான் எல்லாத்துலேயும் விதை முளைச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகான்னு. இவ்வளோ பச்சை மிளகாயும் காய வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோவாவது கண்டிப்பாக இருக்கும். இதை இது காய வச்சோம்னா அப்படியே பாதிக்கு பாதி கம்மியாகிடும். இப்போதைக்கு இது ரெண்டு கிலோ வெங்காயம் இருக்கும், ரெண்டு கிலோவுக்கு மேலேயே இருக்கும் போல் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் ஒரு வாட்டி ப இது வந்து ஃபஸ்ட் டைம் பறிச்சிருக்கோம். இன்னொரு வாட்டி பறிக்கிற அளவுக்கு மறுபடியும் காய் இருக்குது. இதை பறித்து இதை காய வச்சிடலாம். அப்புறம் ஒரு வாரம் கழித்து அதை பறித்தோம்னா அதுவும் நல்லா காஞ்சி வந்துடும். ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும்னு இந்த வாட்டி முடிவு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம மாடியில் காய்ச்சி பழுக்க வச்சு வரமிளகாவாக செஞ்சு அதை அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இது காஞ்சி எப்போ வரமிளகாவாக எடுப்போம் அப்படிங்கிறது.